சர்வமும் சிவசக்திமயம். திருச்சிற்றம்பலம். நாம் இப்பதிவில் கால பைரவாஷ்டமியை பற்றி காண உள்ளோம். மாதந்தோறும் வரும் தேய்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடுவது வழக்கம். அதேபோல வருடத்தில் ஒருமுறை கார்த்திகை மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமி தினத்தை கால பைரவ ஜெயந்தி அல்லது கால பைரவாஷ்டமி என அழைக்கிறோம். பைரவர் என்ற பெயர் பிரு என்ற சொல்லை அடிப்படையாக கொண்டது. பிரு என்றால் பீதி, அச்சம் என்று பொருள். எதிரிகளுக்கு பீதியை தரக்கூடியவர். ஆனால் அதே நேரம் தன்னை நம்பிய பக்தர்களுக்கு அபயம் தந்து அருள்பாலிப்பவர். மேலும் பைரவர் என்ற சொல்லுக்கு படைத்தல், காத்தல், அழித்தல் என்று முத்தொழிலையும் ஆற்றுபவர் என்ற பொருளும் இருக்கிறது. சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயக பெருமானுக்கு நடைபெறும். நிறைவு வழிபாடு பைரவருக்கு நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற தேய்பிறை அஷ்டமி தினத்தில் சிவாலயத்தில் உள்ள பைரவர் சந்நிதிக்கு சென்று வணங்கி வழிபாடு நடத்துவதன் மூலம் எல்லையில்லாத நன்மைகளை பெறலாம். சிவபெருமான் திருமேனி வடிவங்கள் 64 என்பார்கள். 64 திருமேனி வடிவங்களில் ஒன்று வைரவர் எனப்படும் பைரவர் ஆவார். ஆனந்த பைரவராக உலகை படைக்கிறார், கால பைரவராக உலகை காக்கிறார், காலாக்னி பைரவராக உலகை பிரளய காலத்தில் ஒடுக்குகிறார். கால பைரவர் சிவபெருமானின் ருத்ர ரூபமாக சொல்லப்படுபவர். சிவன் கோவிலில் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருபவர். 12 கைகளுடன் நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் திகம்பர ரூபமாக காட்சி தருபவர் காலபைரவர். சனி பகவானின் குருவாகவும் 12 ராசிகள், 8 திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்களையும் காலத்தையும் கட்டுப்படுத்துபவராகவும் காலபைரவர் கூறப்படுகிறார். சிவனுக்கு ரிஷப வாகனம் இருப்பது போல பைரவருக்கு வாகனமாக நாய் அமைந்திருக்கிறது. அதனால் நாய்களுக்கு பைரவர் என்ற பெயரும் உண்டு. பைரவர் சிவ அம்சம் என்பதால் கால பைரவருக்கு சந்தன அபிஷேகம் சிறப்பானது. உக்ரமூர்த்தியான இவரின் கோபம் தணிக்க சந்தன அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பார்கள். கருப்பு அல்லது சிவப்பு வஸ்திரம் சாத்தி சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். மிளகு தீபமும் நல்லெண்ணெய் தீபமும் மிகவும் சிறப்பானது.
பைரவ பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், தேன், செவ்வாழை, வெள்ளை பாயசம், அவல் பாயசம், நெய்யில் போட்டெடுக்கப்பட்ட உளுந்து வடை, சம்பா அரிசி சாதம், பால் மற்றும் பழ வகைகள் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் உத்தமமாகும். பைரவ பெருமானுக்கு தாமரைப்பூ மாலை, வில்வ மாலை, தும்பைப்பூ மாலை, சந்தன மாலை அணிவித்து மல்லிகைப்பூ தவிர்த்து செவ்வரளி, மஞ்சள், செவ்வந்தி மற்றும் வாசனை மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் உத்தமமாகும். இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வணங்குவது சிறந்த நன்மையை பெற்றுத்தரும். இந்த நாட்களில் காலையில் சிவபெருமானையும் மாலையில் சூரிய அஸ்தமன வேளையில் பைரவரையும் சென்று வழிபட வேண்டும். அங்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்ள வேண்டும். இப்படி தரிசனம் செய்வதன் மூலமாக நமக்கு மிக சிறந்த நன்மைகள் கிடைக்கும். நவக்கிரக தோஷங்கள் விலகும், ஆயுள் தோஷங்களும் விலகும், ஆயுள் விருத்தியும் உண்டாகும். இந்த தேய்பிறை அஷ்டமி தினத்தில் காலபைரவருக்கு சௌமுக விளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் உத்தமமாகும். சௌமுக விளக்கு என்பது நான்கு புறமும் தீபம் கொண்ட விளக்காகும். இதில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபடுதல் வேண்டும். நாமும் இந்த தேய்பிறை அஷ்டமி மற்றும் பைரவாஷ்டமியில் கோவிலுக்கு சென்று பைரவரை வணங்கி சிறிது நேரம் அமர்ந்து அவரை தியானித்து அவரின் பரிபூரண அருளை பெறுவோம் என பணிவன்புடன் கூறி மகிழ்கிறேன். மிக்க நன்றி. திருச்சிற்றம்பலம்.